இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம தட்டைப்பயிரை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு நூறு கிராம் தட்டைப்பயிறு எடுத்திருக்கேன். இப்போ அதை ஃப்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வைக்கல சட் இப்போ நம்ம வறுத்துட்டு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம் குக்கரில். இதை இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துட்டு ஒரு அலசை அலசிட்டு நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கிடலாம். இப்போ நம்ம மசாலா வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு நான் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ ஒரு அஞ்சாறு பல் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி. இதை இப்போ நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி எல்லாம் நம்ம வதக்கி எடுத்தாச்சு. இது கூட நான் கடையில் வாங்கின இன்ஸ்டன்ட் புளிக்குழம்பு மசாலா தான் எடுத்திருக்கேன். இதில் ஒரு மூணு ஸ்பூன் போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பொடியை போட்டதும் அந்த சட்டி ஹீட்லேயே நம்ம வதக்கிட்டு ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சாதமும் வடித்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். பயிறு மசாலா எல்லாம் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் குச்சி கருவாடு நான் சுடுதண்ணியில் போட்டுட்டு நல்லா க்ளீன் பண்ணி ஒரு அஞ்சாறு தடவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. உள்ளே இருக்கிற கசடெல்லாம் மண் இன்னும் இருந்தாலும் நமக்கு நெரு நெருங்கும் கருவாடு கடித்து சாப்பிடும்போது. அப்போ உள்ளே இந்த மாதிரி நமக்கு இந்த மாதிரி இந்த உங்களுக்கு வீடியோவில் தெரியுது, இந்த இந்த மாதிரி உள்ளே எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா மண்ணெல்லாம் இருக்காது. இது லைட்டாக இப்போ நம்ம ஃப்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம் எண்ணெயில். ஏன்னா அப்போ குழம்புல போடும்போது உங்களுக்கு நல்லா எடுத்து சாப்பிட்றதுக்கு கருவாடு கிடைக்கும். இது நம்ம ஸ்ட்ரெயிட்டாக குழம்புல போடும்போது கரைஞ்சி போயிடும். இது கூட கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு மிளகாய் வெந்தயம் பொரிஞ்சதும் மிளகாய், கொஞ்சமாக சின்ன வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன் அது, அஞ்சாறு பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை. இதை வதக்கி எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம தக்காளி மசாலா வதங்கும் போது போட்டிருக்கோம். இப்போ ஒரு சின்ன தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு சுரக்காய் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நாட்டு சுரக்காய் பிஞ்சாக இருக்கிறதுனால நான் விதையை எடுக்கல, அப்படியே சேர்த்துக்கிறேன். சுரக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஒரு குழம்பு வச்சாலே போதும். இதுக்கு நம்ம சைடிஷ் எதுவுமே வச்சுக்கணும்னு தேவையே இல்லைங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். கருவாடு சுரக்காய் இதெல்லாம் இருக்கும்போது அதுவே வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். சிம்பிளாக ஒரு லஞ்சு மணி சுருக்குன்னு முடிக்கணும்னா இந்த மாதிரி நம்ம வைக்கலாம். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் ஒரு ரெண்டு நிமிஷம். இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம மசாலா அரைச்சதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஏற்கனவே வதக்கி அரைச்ச பெஸ்ட்டு தான், இருந்தாலும் ஜஸ்ட் ஒன்று அப்படி கலந்து விட்டுக்கோங்க. இந்த கருவாட்டு குழம்பு நல்லா பழசானாலும் ரெண்டு நாளைக்கு கூட அடுப்பில் போட்டு சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க மிச்சம் இது இருந்தால். இப்போ நம்ம மிக்சி கழுவுன தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இதில் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி தண்ணி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு நம்ம தட்டைப்பயிறு வேக வச்சோம் பார்த்தீங்களா, நான் ஏழு விசில் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வேக வச்சதுனால நம்ம வறுத்துட்டு தானே வேக வச்சோம். அப்போ இது நான் ஏழு விசில் விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஊற போட்டு வேக வச்சா ஒரு விசில் விட்டாலே போதும், குழம்புக்கு தேவையான பக்குவத்தில் நமக்கு வெந்துடும். இந்த தட்டைப்பயிறு குச்சி கருவாடு நல்லா கருவாட்டு குழம்பு நமக்கு தண்ணியாக வச்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும். ஓரளவுக்கு நம்ம ரொம்ப கட்டியாக இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா கிரேவி மாதிரி நல்லா சாதத்தை கூட பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் திக்காக வச்சாலும் நல்லாயிருக்குங்க. ரொம்ப கட்டியாக தான் வைக்கக்கூடாது. இப்போ நமக்கு இந்த அளவுக்கு போதும். இதை இப்போ நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ மசாலா எல்லாம் குழம்பு எல்லாம் சேர்த்ததுனால உப்பு சேர்த்துக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டு நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டுக்கலாம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிக்கலாம். அருமையாக நல்லா தலை தலைன்னு நமக்கு குழம்பு கொதிக்குது, கலந்து விட்டுக்கலாம். இந்த டயத்தில் உப்பு, உரப்பு, காரம் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம குச்சி கருவாடு வறுத்தோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வறுத்ததுனால தான் இப்போ லாஸ்ட்டில் சேர்க்குறது. இதையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளுடைய குழம்ப பார்த்துக்கலாம். அருமையாக நல்லா எண்ணெய் தெளிஞ்சு நிற்கிதுங்க. இந்த அளவுக்கு நல்லா நமக்கு குழம்பு வேணும் ஊற்றி சாப்பிட்றதுக்கு. ரெண்டு நாள் ஆனாலும் இந்த கருவாட்டு குழம்பு அருமையாக இருக்குங்க. பழசானால் தான் இன்னுமே நமக்கு டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இது பிகினர்ஸ்க்கெலாம் தெரியாது, அதனால் நான் சொல்கிறேன். இப்போ நம்மளுடைய குழம்பு இதுக்கு சைடு கூட வேண்டாம். அருமையான குழம்பு பார்த்துருக்குங்க. சுரக்காய் போட்டு குச்சி கருவாடு புளிக்குழம்பு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சாதமும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் ஒன்றுமே சைடிஷ் வைக்கலை, இது மட்டுமே நமக்கு போதும். டக்குன்னு ஒரு சிம்பிளான லஞ்சு மனு தான், ஆனால் சுருக்குன்னு இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.